Hello.
Hello, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க சார், எங்கிருந்து பேசுறீங்க?
மேம், நான் என்னோட நேம் முருகன், ஒசூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிங்க சார், உங்களோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
10/3/1989 மேடம்.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
1989.
10/3/1989.
ஆ, பிறந்த நேரம் 12:05.
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. அப்படியே எந்த ஊர்ல பிறந்தீங்க?
ஓகே. Dharmapuri.
12:05 AM PM sir?
AM.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
Dharmapuri.
நீங்க மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க சார்.
Okay madam.
உங்களோட லக்னம் வந்து விருச்சகம்.
ஓகே.
இப்ப உங்களுக்கு சூரிய தசையில ராகு புத்தி நடக்குதுங்க.
ஓகே.
2029 வரைக்கும் சூரிய தசை நடக்குங்க. விருச்சக லக்னத்துக்கு சூரிய தசை நல்ல தசை தாங்க. உங்களுக்கு அது 4ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துறாருங்க.
Okay madam.
இப்ப உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்த் ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குதுங்க.
ஓகே.
தொழில் உத்தியோகத்துல ஏதாவது மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
தொழில் உத்தியோக மாற்றம்னா எந்த மாதிரி மாற்றம் மேடம்?
அதாவது நீங்க ஒரு பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலை மாறலாம். இல்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுல ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட் மாறலாம்.
Okay
இல்ல கண்ட்ரி மாறலாம், ஊர் மாறலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்கள் உங்க வேலையில கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க சார்.
okay madam.
உங்களோட கேள்வி என்னன்னு கேளுங்க சார்.
மேம், இப்போ வந்து நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிங்க.
இப்போ அடுத்து வந்து பகுதி நேரமா இல்லை முழு நேரமா அந்த தனியார் வேலையில இருந்து வேற ஒரு வேலைக்கு மாறத்துக்காக திட்டமிட்டு இருக்கேன். அந்த ரெண்டு வேலையில எந்த வேலையை வந்து நான் தேர்ந்தெடுத்தா எனக்கு சரியா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் மேடம்.
எப்பயுமே சனிக்கு ராகுக்கும் வந்து சம்பந்தம் வரும்போது உங்களுக்கு வந்து இரவு நேர வேலைகள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏதாவது நைட் டியூட்டி மாதிரி கிடைச்சி இருந்தா அதை வந்து ஃபாலோ பண்ணலாம் நீங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடிங் எடுக்கிறதா இல்லை மைக்ரோகிரீன் சொல்லக்கூடிய பயிர் வளர்ச்சி பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் எடுத்து வச்சிருக்கேன் மேடம். இது ரெண்டுத்துல எது பெட்டரா இருக்கும் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ட்ரேடிங் நல்லா இருக்குங்க உங்களுக்கு.
ட்ரேடிங் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க சார்.
இது எப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் மேடம் முதலீடுக்கு?
இப்போ 3 மாசத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க சார்.
NIC.
ஒரு ஆளுக்கு ஒரு கேள்விங்க சார், சரிங்களா?
Okay madam.
Okay, thank you.
Thank you madam.